பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான dahlia cookies. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. மூணே மூணு பொருள் தான் தேவைப்படும். இதில் மைதாவோ எக்கோ எதுவுமே தேவையில்லை. வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிடும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் தேவைப்படும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 பொருள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்று கார்ன்ஃப்ளவர், கண்டென்ஸ்ட் மில்க், அதுக்கப்புறமா Butter, அவ்வளோதான். இதில் நான் 2 ஷேப்பில் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஒன்று டேலியா மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். ரெண்டாவது நம்ம ரிப்பன் பக்கோடா மாதிரி இருக்கும். இப்போது 100 கிராம் Butter. இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வெளியே வச்சிடணும் ஒரு அரை மணி நேரம். அப்போ அது வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு ரொம்ப வந்து மெல்ட் ஆகிற மாதிரியும் இருக்கக்கூடாது Butter. அப்படி இருந்ததுன்னா அந்த குக்கீஸ் வந்து ஷேப் மாறிடும், ஃப்ளாட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு பார்த்தா அந்த Butter வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போது Sweet Condensed milk எடுத்திருக்கேன் நான். கிட்டத்தட்ட 1/3 கப் எடுத்திருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 80 ml வரும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்தது தான், சில்லுன்னு தான் இருக்கும். இது ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த ஒரு கட்டி இருக்கக்கூடாது. அதே சமயம் Butter அந்த கண்டென்ஸ்ட் மில்கோடு சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் ஆகணும், அதான் வந்து ரொம்ப முக்கியம். இதில் உங்கள்கிட்ட கண்டென்ஸ்ட் மில்க் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பவுடர் சுகர் சேர்த்திக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமோ இல்லை அப்படின்னா பாலோ கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு Butter வந்து பிடிக்கலன்னா கொஞ்சம் Butter கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது நான் போட்டிருக்கிறது Vanilla essence. Vanilla essence கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். வனிலா எசன்ஸோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கல, அது இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நம்ம முழுக்க முழுக்க கார்ன்ஃப்ளவர் தான் பண்ண போகிறோம். முதல்ல கிட்டத்தட்ட நான் 3/4 கப் கார்ன்ஃப்ளவர் வந்து போடுறேன். அந்த விஸ்க்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரண்டிலே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரு டோ மாதிரி ஃபார்ம் ஆகும், ஒரு மாவு மாதிரி. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி. இப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால திரும்ப வந்து மாவு வந்து போடணும். அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1லேருந்து 1.25 கப் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அந்த கார்ன்ஃப்ளவரை பொறுத்து உங்களுக்கு அந்த மாவு மாறுபடும். இன்கேஸ் உங்களுக்கு கார்ன்ஃப்ளவரோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஓவராக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 1/4 கப் மைதா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைதாவோ இல்லை அப்படின்னா கோதுமை மாவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கொக்கோ பவுடர் வந்து ஒரு 1/4 கப் போட்டுக்கோங்க. ஸோ ஃப்ளேவர் அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாவு எப்படி இருக்கணும்னா ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் சாஃப்டாக இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஷேப் வராது பண்ணும்போது. இதில் வந்து நம்ம ஸ்டார் நாசல் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம ஷேப் பண்ண போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கணும், ஒட்டாமல் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா 2 டேபிள் ஸ்பூன் கூட கார்ன்ஃப்ளவர் போடலாம், உங்களுக்கு ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போது கையளவு மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் ஸ்டார் நாசல் எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு நம்ம அப்படியே ஷேப் பண்ண வேண்டியதான். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் இது வந்து இது மாதிரி பண்ண வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முறுக்கு குழலில் மாவு போட்டு கூட அப்படியே வந்து இழுத்து விட்டிங்கன்னா ரிப்பன் பக்கோடா மாதிரி வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதையே ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் பண்ணுறது பார்க்குறதுக்கு ரொம்ப ஷேப் அழகாக இருக்கும். அதே சமயம் குழந்தைகளுக்கு கொடுத்து விடும்போதும் அவங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அது மெல்ட் ஆகலை, அப்படியே அந்த ஷேப்பை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கு அந்த கார்ன்ஃப்ளவர். அதே சமயம் நீங்கள் இப்படியெல்லாம் ஷேப் பண்ணதுக்கப்புறமா உடனே எடுத்து நீங்கள் அவனில் வைக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும். நமக்கு Butter வந்து ட்ரை ஆகணும். உடனே வச்சிங்க அப்படின்னா மெல்ட் ஆகிடும் அவனில் வச்சோன்னே. ஸோ அதனால் கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் ஃபேன் காற்று கீழே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 30 மினிட்ஸ் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு மேலே சாக்லேட் சிப்ஸ் வந்து நான் வைக்கிறேன். இதெல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பாதாம் முந்திரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ 30 மினிட்ஸ் விட்டுடலாம். ஸோ ரிமைனிங் இருக்கிற மாவில் நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ரிப்பன் பக்கோடா மோல்டு இருக்கும். ஸோ அந்த முறுக்குழலில் போட்டு இன்னொரு பேக்கிங் ட்ரேயில் நான் அப்படியே வந்து இழுத்து விட்டுட்டேன். இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா நீளமாக இருக்கும். நம்ம வந்து பிஸ்கட் ஷேப்பில் வேணும்னா கொஞ்சம் கட் பண்ணணும், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே சாக்லேட் சிப்ஸ் கூட வச்சுக்கலாம். இதுக்கடையில் இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அவனில் வச்சுட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் பேக் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 170 டிகிரியில் பேக் மோடில் இது ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் அவனை வந்து 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணியே ஆகணும். ஸோ நெக்ஸ்ட்டு பேட்ச் வைக்கும்போது நீங்கள் ப்ரீஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு இமீடியட்டாக நம்ம அவனில் வச்சிடலாம். ஏன்னா அது வந்து ஹீட்டாக தான் இருக்கும். இதே ப்ரெஷர் குக்கர் கடாய் அப்படின்னா 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும், இல்லைனா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கும் வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.